சொந்தம் எது சொந்தம்?
அன்னைக்கு போனவளை ரொம்ப கஷ்டப்பட்டு மறந்தேன். உங்களை பார்த்ததும் தேவையில்லாமல் அந்த ஞாபகங்கள் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது.
அவங்க வேண்டான்னு முடிவு பண்ணித்தான் நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினீங்களா?
இல்லை சார், நானும் ஒரு நம்பிக்கையோடு தான் காத்திருந்தேன். 2 நாள் கழித்து கம்ப்ளைண்ட்டை திரும்ப வாங்கினதும் அவள் வரட்டும், அவள்கிட்ட நேராக பேசிக்கலான்னு தான் இருந்தேன். வீட்டுமான வெளியே போக வேண்டான்னு காத்திருந்தேன் சார். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவள் விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சிட்டா. அவள் வேறத்தவங்க கூட ஓடி போயிட்டான்னு அன்னைக்கே அவளை தலைமொழியிட்டு மெட்ராஸுக்கு வந்துட்டேன் சார். அது என் மனசுக்குள்ளேயே அழிஞ்சு போயிடட்டும். இன்றைக்கி நான் மெட்ராஸில் ஒரு புது மனுஷன், பெரிய மனுஷன், விஐபி. அந்த பழைய வாழ்க்கை என் மனைவி ஜானகியையும் பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி சார், அதனால தான் நான் உங்களை சந்தித்த போது கூட தெரியாத மாதிரி நடித்தேன்.
என்னங்க நீங்கள் என்னைக்கும் வாக்கிங் போனா பெட்டுன்னு வரனாலோ?
மோளி எங்க?
மோளே இப்பதானே குளிக்காம போய்.
நான் சிவசங்கர பிள்ளைய பார்த்தபோது அவரை எங்கேயோ பார்த்திருக்குன்னு சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
நான் சொன்னது உண்மைதான்.
எப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு வாக்கிங் போயிருந்த போது நான் சிவசங்கர பிள்ளைய பார்த்தேன். அவர் கூட பேசியதுனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா நான் மதுரையில் டிஎஸ்பி ஆயிருந்தது?
ஆமா, நம்ம வீடு கூட சொக்கக்குளம் பக்கம் தானே.
கரெக்டு. அங்க வச்சு நான் சிவசங்கர பிள்ளைய பார்த்துருக்கிறேன்.
அப்ப ஏன் நேத்திக்கு பார்க்கும்போது தெரியாத மாதிரி இருந்தது?
அங்கே தான் விஷயமே இருக்கு. நேத்து அவர் மனைவி ஜானகி வந்தாலே, அவ வந்து அவரோட ரெண்டாவது மனைவி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா லில்லி, அவருக்கு முதல்ல ஒரு கல்யாணமான விஷயம் ஜானகிக்கு தெரியாது. அதனால தான் நேத்து அவர் என்னை பார்த்த உடனே தெரியாத மாதிரி நடிச்சாரு.
ஓ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா?
சிவசங்கர் இப்பதான் பெரிய பணக்காரர். ஆரம்ப காலத்திலே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. துணி மூட்டையை தலையில சுமந்துக்கிட்டு மதுரையை சுத்தி இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் போய் துணியை வித்துட்டு வருவார்.
அங்கனையோ? அவரோட முதல் வைஃப் ஆறு?
சிவசங்கரோட முதல் ஒய்ஃபோட பேரு மீனாட்சி.
அவங்க இப்ப எங்க இருக்காங்க?
அவ அவர் கூட வாழல.
ஏன், என்னாச்சு?
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. இன்னொரு நாள் நான் விவரமா சொல்றேன். நான் குளிச்சுட்டு வர்றேன், நீ டிஃபன்லாம் ரெடி பண்ணி வை.
என்ன சத்யா, கோவமா இருக்கியா? உனக்கு பிடிச்ச மில்க் ஸ்வீட் வாங்கிட்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. இந்தா எடுத்துக்கோ.
இனிமே லேட்டாக வந்தா மில்க் ஸ்வீட்டோட தான் வரணும்.
சரி சரி சரி.
இந்த சிரிப்பும் சந்திப்புன்னு எத்தனை நாளைக்கு? நீ தான் கல் மனசு காரியாயிட்ட. என்னை மறந்துட்டு கேரளாவுக்கு போக போற.
ஐயோ நிறுத்து, விட்டா பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி சென்டிமெண்டா போட்டு தாக்குவியே. இந்த ஸ்வீட் எதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு கேட்டியா?
எதுக்கு?
கேரளா ட்ரிப் கேன்சல் ஆயிடுச்சு, நான் இங்கே தான் இருக்க போறேன்.
உண்மையாவா? மோலி, பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
பகவத்கீதையோ பைபிளோ இருந்தா கொண்டு வா, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லைன்னு அது மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன்.
அப்பாடா, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு மோலி. மோலி, நீ மட்டும் கேரளாவுக்கு போயிருந்தேன்னு வச்சுக்க, இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அப்படியே காசி ராமேஸ்வரம் எங்கேயாவது போயிருப்பேன்.
ஏன்பா நீ பாட்டுக்கு படிக்க வேண்டியதானே?
நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
ஏய், நான் இல்லைன்னா என்னப்பா, நீ பாட்டுக்கு படிக்க வேண்டியதானே?
என்னால் அப்படி படிக்க முடியாது மோலி.
என்ன மேடம் சாப்பிட்றீங்க?
சொல்லுப்பா.
மோலி, இன்னைக்கு உன் சாய்ஸ், என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணு.
சாய்ஸ் என்னோடது தான், ஆனா பில்லு உன்னோடது.
பில்லு என்னோடது. வேற 3 ice cream.
Okay sir.
Hi Vincent.
Hi. Hi Mouli.
Hi.
Mouli, நீ கேரளா போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
கேரளா ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சு, நான் இங்கே தான் தங்கி படிக்க போறேன்.
ஏன்?
ஏனா நான் போயிட்டேன்னா நம்ம கூட்டணியே உடைஞ்சு போயிடும்பா.
ஆமாம், உன் பேரண்ட்ஸ் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க?
அவங்களாம் கேரளா போறாங்க, நான் தான் இங்க எங்க தங்கி படிக்கிறதுன்னு இன்னும் முடிவு பண்ணல.
என் கூட தங்குறத பற்றி எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. இப்போ பேச்சுலர் ரூமாக இருக்கு, நீ வந்துட்டா ஃபேமிலி ரூம் ஆகிடும்.
இந்த சோடா புட்டிக்கு இந்த ஆசையில வேற இருக்கா?
வெயிட் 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 வெயிட், ஒரு சின்ன கொஸ்டின்.
என்ன?
லவ்வர்ஸ் பெரும்பாலும் ஐஸ்கிரீம் பார்லர்லேயே மீட் பண்ணுறாங்களே, ஏன் தெரியுமா?
தெரியலையே.
தெரியலையே.
இதுக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் ஐஸ்கிரீம் free.
ஏய் சீக்கிரமா சொல்லிடுறா.
தெரியலையேடா.
நீ தானே எனக்கெல்லாம் எடுத்து கொடுப்ப, சொல்ல.
டேய், புதிர் போட்டது போதும்டா, முதல்ல விஷயத்த சொல்டா.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சரண்டர்.
ஆமாப்பா, சரண்டர்.
காதலனுக்காக காதலி உருக, காதலிக்காக காதலன் உருக, இந்த ரெண்டு பேருக்காக ஐஸ்கிரீம் உருக.
ம் ம் ஓய் கடிக்காத,
ஐஸ்கிரீமை கடிக்க முடியாதுமா.
உன்னை கொன்னு போட்டுடுவேன்.
ஐயோ
முதல்ல இதை சாப்பிட்டு தொலை, அப்புறம் இது உருகி போயிடும்.
மோலியை உங்ககிட்ட விட்டுட்டு போகுனதால தனியே இருக்கேன்னு பயமே இல்லை.
நீங்க கவலையே படாதீங்க. என் பொண்ணு வித்யா இருந்த இடத்துல மோலி வந்திருக்கா. வித்யா கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் என் மனசு என்னமோ போல இருந்தது. மோலி வந்ததுக்கப்புறம் எனக்கு கவலையே இல்லை.
ആദ്യം ഇവള് ഞങ്ങളുടെ കൂടെ വരുന്നതാണ് പറഞ്ഞത്. ആ ശരിയാ, എൻ്റെ മിസ്റ്റേക്ക്. முதல்ல இவளு எங்க கூட வரதான் சொன்னாங்க. திடீர்னு என்னமோ அவள் முடிவு மாத்திட்டா. ஒரு வருஷம் இங்கே தங்க போகிறேன், படிப்பு முடிக்கணும் அப்படின்னு சொன்னான். எங்கே தங்க வைக்கணும்னு தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் திணறிட்டாங்க.
எங்கள் வீடு இருக்கும்போது உங்களுக்கு இந்த திணறல வந்திருக்க கூடாது சார்.
சாரி சார், எங்களுக்கு சட்டுன்னு தோணலை. மோனி சொன்ன பிறகுதான் எங்களுக்கு
எங்களுக்கு அந்த ஞாபகமே வந்தது.
ഞാൻ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുകയല്ലേ.
மோலி என் பொண்ணு மாதிரி. ஒரு வருஷம் என்ன, 10 வருஷம் கூட இங்கேயே இருக்கட்டுமே.
ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு காலைல 5 மணிக்கு ஃப்ளைட்டு, கொஞ்சம் பேரை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ நாங்கள் வரோம்.
சந்தோஷம் சார்.
ആ മോളെ, ആരോഗ്യമൊക്കെ സൂക്ഷിക്കണം. അച്ഛൻ പറഞ്ഞ ഓർമ്മയുണ്ടല്ലോ?
என்ன சொல்றாரு?
ஒன்றும் இல்லைம்மா, தன்னோட மகளை ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துக்க, நேர நேரத்துக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ஆமாம், சரி.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
போயிட்டு வரேம்மா.
உங்கள் யார் சார்? மணிவாசன் சேட்டு உங்களை உள்ள கூப்பிட்றேன்.
நான் தான் சார். வணக்கம் சார்.
வாங்கோ சார், வாங்கோ, உட்காருங்கோ. என்ன விஷயமா நம்மளை பார்க்க வந்தது?
சார், என் பேர் மணிவாசகம். சிவகாமி ட்ரேடிங் கம்பெனின்னு சொந்தமாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து நடத்திட்டு வர்றேன்.
ஆஹா,
நாங்கள் தயாரிக்கிற க்ளீனிங் பவுடருக்கு மார்க்கெட்டில் நல்ல நேம் இருக்குது. நாளுக்கு நாள் நிறைய ஆர்டர்ஸ் வருது.
அரே நாம கூட கேள்விப்பட்டிருக்காம்பா, அது உங்க கம்பெனி தானா?
ஆமாம் சார், எங்கிட்ட இருந்த முதலீட்டை வச்சு கம்பெனி ஆரம்பித்தேன். இப்போ அதை டெவலப் பண்ணுறதுக்கு மேற்கொண்டு 2 லட்சம் தேவைப்படுது.
ம்
நீங்கள் ஃபைனான்ஸாக கொடுத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வட்டியோட திருப்பி கொடுத்துருவேன் சார். சார், என் கம்பெனியை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது.
ம் அச்சா, நாம நம்ம மேனேஜரை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அப்புறம் தகவல் சொல்கிறோம். நீங்கள் மண்டே நம்மளே வந்து பாருங்களேன்.
Okay sir, thank you sir.
அச்சா.
கவலைப்படாத, தினம் என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். போய் படி.
சரிக்கா.
அர்ச்சனா,
வாங்க சார், வாங்க.
அர்ச்சனா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அர்ச்சனா. ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன்.
நானும் ஒரு குட் நியூஸ் சொல்றதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன். முதல்ல நான் சொல்றேன்.
நோ நோ, நான் தான் முதல்ல சொல்வேன்.
இல்லை இல்லை, லேடிஸ் தான் முதல்ல சொல்லணும், அதனால நான் சொல்றேன்.
நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீ தான் ரொம்ப சந்தோஷப்படுவ அர்ச்சனா. அதனால நான் தான் சொல்வேன்.
சரி சொல்லுங்க.
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அர்ச்சனா. ராம் சைட் ஃபைனான்ஸ் கம்பெனியில் மேனேஜர் போஸ்ட், 10,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வரும்.
அப்படியா? கங்க்ராச்சுலேஷன் சார், ரொம்ப சந்தோஷம்.
இனிமே நம்ம குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை அர்ச்சனா. ஆமா, நீ தான் குட் நியூஸ் சொல்றேன்னு சொன்னியே.
எனக்கு வேலை கிடைச்சிருக்கு சார்.
அர்ச்சனா, நான் தான் உன்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னேனே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஆஃபீஸ் வேலை இல்லை சார். என் தங்கச்சியை பிளைண்ட் ஸ்கூலில் சேர்த்ததுக்காக போயிருந்தேன். அவளுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு, அதனால சேர்த்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதே ஸ்கூலில் பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துக்கணும், அந்த வேலையை நீங்கள் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். சம்பளம் தான் கொஞ்சம் குறைவு, ஆனால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கும் ஏதோ சர்வீஸ் செஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, அதனால தான் அந்த வேலையை நான் ஏற்றுக்கிட்டேன்.
சரி, நீ ஒரு நல்ல விஷயம் செய்யறத நான் தடுக்க மாட்டேன். தாராளமா நீ போகலாம். ஆமா, அம்மாவும் அப்பாவும் எங்க போயிருக்காங்க?
அம்மாவும் அப்பாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, கோயிலில் என்ன கூட்டம் என்ன கூட்டம்! அர்ச்சனை பண்ணுறதுக்குள்ள போரும் போரும் ஆயிடுத்து. நாகலட்சுமி, நாகலட்சுமி,
அத்திமேர், அக்கா பட்டம்பியை தேடிண்டு போயிருக்கா.
பட்டம்பியை தேண்டு போயிருக்காளா? நான் தான் அவனை செயினில் கட்டி போட்டுக்கனே, போய் பாரு.
பட்டம்பி செயினை அறுத்துண்டு போயிட்டான்.
என்ன செயின் எடுத்துட்டு போயிட்டானா? எப்படி இது? ஆமா, செயின் எடுத்து போயிருக்கு, ஒண்ணுமே புரியலையே. இது எப்படி எடுத்துக்கிட்டு போனா?
அத்திமேர், இதோ பாருங்க ஆக்ஸா பிளேடு.
ஆமா,
இது எப்படி இங்க வந்தது?
இப்ப ஞாபகத்துக்கு வருது. பாத்ரூம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ண சொல்லி ஆச்சாரிய வர சொல்லியிருந்தேன். அவங்ககிட்டேருந்து ஆக்சல் பேடை வாங்கி இந்த செயின் அறுத்துக்கிட்டு ஓடி போயிருக்கான். டேய் பட்டம்பி, நீ எங்க ஓடி போனாலும் உன்னை தேடி கண்டுபிடிக்காம விடமாட்டேன்டா. இத வரேன்.
Ticket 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 ticket. எங்கே போகணும்? ஏன் காலங்காலத்தில் 50 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து கழுத்த இருக்கிறீங்க? பஸ் விட்டு இறங்கும்போது சில்லறை வாங்கிக்கோ. Ticket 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 ticket.
Chennai 1.
என்னப்பா கையில் செயின்?
வீட்டில் ஊஞ்சல் உட்காந்து விளையாடிட்டு இருந்தேன். பஸ்ஸுக்கு நாழி எடுத்தா அப்படியே அறுத்துன்னு ஓடி வந்துட்டேன்.
ஆ பார்த்துப்பா, ஊஞ்சல் சங்கல் இப்படி அறுத்துட்டு வருது.
ஆ ம்
சரி சரி, இந்தா புடி டிக்கெட்டு, பாக்கி சேஞ்சு.
ம் கை என்னோட இதையா, உனக்கே அந்த கவலை போ.
அது சரி.
போடா. வணக்கம். எஸ் எஸ் வணக்கம். அறுத்துடாடே. டேய் போடா, மாட்டானா
சங்கர கோயிலில் இறங்குப்பா.
யோ காலடியா. அகிலா வாமா,
அகிலா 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 அகிலா. ஏய், உன் பேர் அகிலாவா?
அகிலா வாமா. யோ விடியா குழந்தைய, விடியா விடியா.
அகிலா இங்க வாமா, இங்க வா, இங்க வாமா. டேய் விட்றா, டேய் அகிலா விட்றா, பாக்குறேன்டா, அகிலா பார்க்கத்தான்டா வந்திருக்கேன்.
யோ என் குழந்தைய விடியா, விடியா என் குழந்தைய, என் குழந்தைய விடியா, விடியா குழந்தைய.
டேய் அகிலா விட்றா, டேய் விட்றா, அகிலா இங்க வாமா, கண்ணு இங்க வாமா, அகிலா அகிலா, ஏய் விட்றா விட்றா சொல்றேன். அகிலா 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 அகிலா.
இன்னைக்கு பேப்பரில் நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்கான்னு பார்ப்போமே. பாலுக்கு காவல் பூனைக்கு தோழன். எங்க எங்க? ஆ, கன்னி ராசி. மற்றவங்களால் தொல்லை. பேஷ் பேஷ்.
மாமி மாமி,
வாங்கோ, சௌக்கியமா இருக்கல?
சௌக்கியம் விசாரிக்கிறது நேரம் இல்லை மாமி. பட்டம் இங்க வந்தானா?
இங்க வரலையே, என்னாச்சு?
மாமி, பட்டம்பி சங்கிலி அறுத்துக்கிட்டு ஆத்த விட்டு ஓடி போயிட்டான் மாமி.
என்ன சொல்றேன்?
ஆமா மாமி, அகிலாவை பார்க்கணும் அகிலாவை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தா. அதனால்தான் இங்க வந்துருப்பனும் நேரங்க ஓடி வந்த மாமி. அடப்பாவி, என் தள்ள பெரிய கல்லை தூக்கி போட்டுட்டாரு.
அவன் உங்க தலையில மட்டுமா கல்ல தூக்கி போட்டான்? எங்க எல்லா தலையிலும் கல்ல தூக்கி போட்டுட்டான். வாடி அகிலா வா. உனக்கு விஷயம் தெரியுமோ?
என்னது?
பட்டம்பி சங்கிலியா துண்டு எங்கேயோ போயிட்டானா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
என்னடி ஐயையோ, ஏற்கனவே உன் கல்யாணத்துல லவ் லெட்டர் கொடுத்து உன் கல்யாணத்தையே நிறுத்திட்டான். இப்ப என்ன பண்ண போறானோ? மாப்பிள்ளையாத்துல போய் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணி, ஐயோ நினைச்சாலே வயிற்றுல புளிய கரைக்குதுடி.
மாமி, அதுக்கு பயந்தா முதல்ல நான் இங்க வந்தேன் மாமி.
இப்ப பயந்து என்ன பண்றது? புள்ளைய ஒழுங்கா வளர்த்துருக்கணும்.
மாமி, நீங்க கவலைப்படாதீங்க. அகிலா கல்யாணத்துல அவ வந்து கலாட்டா பண்ணாம நான் பாத்துக்கிறேன். இப்ப பட்டம்பி எங்க இருக்கான்னு ஒரு தேடி ஆகணும்.
இந்த பாருங்க, அவனை எங்கேயாவது பார்த்தேன்னா அப்படியே அழிச்சுன்னு போயிடுங்க. தப்பி தவறி இங்க அழிச்சுன்னு வந்துடாதீங்க. ஆமா பாத்தியாடி?
வரேன் மாமி.
என்னடி இது குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருக்கே.
போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்கு, இங்கே கூட்டின்னு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், உன்னை கூட்டு வரதுக்குள்ள நாக்கு வெளியே தள்ளிடுச்சு. சார்கிட்ட கொஞ்சம் பேசணும், வா வந்து பாரு.
என்ன ரூட் மறந்துட்டா?
ஏய்
யார் யார் நீங்க?
சார், ஒரு பஸ்ஸில் ஏறணுலேருந்தே தகராறு பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு. கையில் சங்கிலி வேற போட்டிருக்காரு.
ஓ, ஜெயில இந்த மாதிரி சங்கிலி போட மாட்டாங்களே.
அப்போ பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுங்க, அங்கே இது மாதிரி தான் சங்கிலி கட்டுவாங்க.
ஏய் பைத்தியங்கிட்டேன்னா அப்படியே உருளாட்டி ஜாகிரதை.
அவசரப்படாத. யோ, அவசரப்பட்டு பேசாதயா. அக்யூஸ்ட பேஷண்ட்னு சொல்லக்கூடாது, பேஷண்ட்டு அக்யூஸ்டுன்னு சொல்லக்கூடாது. மேட்ரு எங்கிட்ட விட்டுறியா? தீர விசாரணை பண்ணி முடிவுக்கு வந்துடுறேன்.
சார், இவர் என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் வெளியில் மட்டும் விட்டுறாதீங்க, நாங்கள் வர்றோம்.
அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா, நானும் வரேன்.
ஏன் நீ வரியா? சார் உனக்காகவே ஸ்பெஷல் வண்டி அரேஞ்ச் பண்ணுறாரு, அதில் வா.
அண்ணா நான் இல்லாமல் உங்களால் போக முடியாதுண்ணா, சொன்னா கேளுங்க.
ஏன் நீ இல்லை வண்டி ஓடாதா?
எப்படி ஓடும்? வண்டி சாவி என்கிட்ட இருக்கே. இதோ பாருங்கோ.
ஆ
அடப்பாவி, பஸ்ல இறங்குறதுக்குள்ள சாவி அடிச்சு வந்துட்டானே. குடா சாவியை
முடியாது
டேய்
குடா.
முடியாது.
குர்ரா குர்ரா குர்ரா, சாவியை குர்ரா.
அப்போ என்னை வெளியில் விட்றலா? இந்தா.
போயிட்டு வரேன் சார்.
வரோம் சார்.
அப்போ வரட்டுமா? நானும் வரேன் சார்.
நீ எங்க போற? யோ 503 இங்க வாயா.
சார்
சங்கிலி எப்படி?
ஐயோ என்னண்ணா இது? விடுங்கண்ணா விடுங்கண்ணா. அண்ணா சொன்ன கேளுங்கண்ணா, விடுங்கண்ணா ப்ளீஸ்.
டேய், உத வாங்கி சாகிறதுக்கு முன்னால உண்மையை சொல்லிடு. சொந்த ஊர் எது? உன் பேர் என்ன? சொல்றா சொல்றா.
ஏய் சொல்றா.
சொல்ல மாட்டேன்.
பைரவமூர்த்தி பைரவமூர்த்தி
சாமி
டே அறிவு கிட்ட அந்த சங்கிலி போடுறான். சாமி ஆசாமிட்டு சொல்றான். சொல்றான் பேர் என்ன?
பைரவமூர்த்தி பைரவமூர்த்தி சக்தி வாய்ந்த சாமி. ஒரு தடவை பூசாரியோட குழந்தைய விளையாட கூப்பிட்டுச்சு. பூசாரி தரமாட்டேன்னுட்டான். உடனே என்ன பண்ணிச்சு தெரியுமா? குழந்தையோட கையும் காலையும் பிச்சு போட்டுருச்சு. உனக்கு குழந்தை இருக்கா?
இருக்கு.
அப்போ விட்டுரு. இல்லை உன் குழந்தையோட கையும் காலையும் பிச்சு போட்டுரும்.
டேய் சங்கிலி போடுறான்.
ம்
என்ன கதை சொல்லி மிரட்டுறியா அவன?
உண்மை சொல்றா. உன் பேர் என்ன?
இருங்க சார்.
ஆய்
ஐயோ அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். இது வந்து என் பேர் வந்து என்னது என்ன வந்து இது என் பேர் என்னப்பா?
ஏய், அவனை கேட்குறியா? உன் பேர் அவனுக்கு தெரியுமா?
இல்லை, இதை சொல்ல நானே சொல்கிறேன். என் பேர் வந்து அகிலா.
பொம்பளை பேர்றா?
அகிலா வந்து பட் மாமியாரும் அப்போ வந்து என்னவா இருக்கும் இது பட்டம்பி பட்டாபி வேண்டாமா?
அதுவும் பொம்பளை பேர்றா? சொல்றா. எது?
அகிலா அகிலா, ஆமாம் அகிலா தான் சார். நான் தான் சார் அகிலா.
நிறுத்துடா.
ஆமாம் வேண்டாம்னா விட்ருங்க சார்.
ஏய் டேய்,
அடிக்காதீங்க சார். ஐயோ சார் அடிக்காதீங்க சார்.
என்ன உண்மையிலே கிறுக்கனா இல்ல கிறுக்க மாதிரி ஆக்ட் பண்றானா? தெருவ செக் பண்ணு.
டேய், என்னடா டான்ஸ் ஆடுற?
ஐயோ கூச்சமாக இருக்குது சார். ஐயோ ஐயோ விட்டுருங்க சார், கூச்சமாக.
சார் மாட்டிக்கிட்டான் சார், இடுப்புல என்னத்தையோ மறைச்சு வச்சிருக்கான்.
என்ன என்ன என்னடா இது? என்னது?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.